அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குழித்தட்டில் நடவு செய்கிறதுக்கும் நம்ம விதைகளை நேரடியாக மண்ணில் நடவு செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசம், இதில் எதை பெனிஃபிட்டாக இருக்குன்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வந்து நிலத்தில் நேரடியாக விதைகளை நடவு பண்ணலாம். அது ஒரு சிறப்பான ஒரு முடிவாக இருக்கும். காரணம் என்னென்னா, நீங்கள் வளர்ச்சின்றது வேகமான அளவுக்கு வேர்களுடைய வளர்ச்சி மண்ணில் நம்ம வச்ச உடனே வேர்களுடைய வளர்ச்சி வேகமான அளவுக்கு இருக்கணும்னு யார் யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ நேரடியாக விதைகளை மண்ணில் வைங்க. நேரடியாக விதைகளை மண்ணில் வைக்கும்போது செடியோட க்ரோத் வந்து வேகமான வளர்ச்சியை கொடுக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். அதுக்காக நம்ம நேரடியாக நிறைய முறை விதைகளை நடவு பண்ணியிருக்கோம். நேரடியாக விதைகளை நடவு பண்ணும்போது இரண்டு பிரச்சனைகள் இருக்குது. ஒன்று வந்து மழை பெஞ்சதுன்னா அந்த விதைகள் முளைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவான அளவுக்கு இருக்கும். அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய விதைகளை அணில், அந்த எலிகள், இந்த மாதிரியான வனவிலங்குகள் வந்து எடுத்து சாப்பிட்டு கொறித்து சாப்பிட்றோம். அதனால் நிறைய விதைகள் நமக்கு பாதிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி நடவு பண்ணும்பொழுது இந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிற சமயம், மழை இல்லாத சமயம், இந்த எலிகள் தொந்தரவு இல்லாத இடங்கள்ல நம்ம நேரடியாக விதைகளை நடவு செய்து ஒரு சிறப்பானதாக இருக்கும். குழித்தட்டில் நடவு செய்கிறதுக்கும் இதுக்கும் இன்னொரு வித்தியாசம் இருக்குது. நம்ம எப்படி தான் நேரடியாக மண்ணில் விதைகளை நடவு செஞ்சாலும் நமக்கு 100 விதைகள் நடவு பண்ணுறோம்னு வச்சுட்டிங்கன்னா ஒரு 50லேருந்து 70% விதைகள் தான் நேரடியாக விதைப்பு பண்ணும்போது முளைக்கும். மீதம் இருக்கக்கூடிய ஒரு 30% விதைகள் முளைக்காமல் போகிறதுக்கு நிறைய முறை வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நடக்குது. ஏன்னா நம்ம நடவு செய்யக்கூடிய விதைகளில் 100க்கு 70% விதைகள் மட்டும்தான் நேரடியாக நடவு செய்யும் போது முளைக்கும். இப்போ நம்ம அடுத்தது குழித்தட்டில் நடவு செய்யலாம். குழித்தட்டில் நடவு செய்யுதுன்றது இது வந்து குழித்தட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நிரப்பி வச்சுக்கிறது எல்லாம் வந்து தேங்காய் நார் பித்துக்கள். இப்போ இதில் நடவு செய்யும் போது என்ன பெனிஃபிட் இருக்குன்னு முதல்ல பார்த்துப்போம். குழித்தட்டில் நடவு செய்யும் விதைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு போதுமான அளவுக்கு நமக்கு முளைச்சிரும். அதாவது 100 விதைகளில் நமக்கு 92 விதைகள், 95% விதைகள் நம்ம குழித்தட்டில் நடவு பண்ணும்போது முளைச்சிரும். ஏன்னா நம்ம சரியான ஆழத்தில் வச்சுருவோம் முதல்ல. அதுக்கப்புறம் இது பாதுகாப்பான அளவுக்கு நம்ம மழை பெஞ்சாலும் நனையாத அளவுக்கு வச்சுப்போம். ரெண்டாவது விஷயம், இதனால் இதில் வந்து முளைப்பு திறன் வந்து எப்பயுமே அதிகமான அளவுக்கு இருக்கும். இதில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜான விஷயத்தை நம்ம பார்க்கலாம். குழித்தட்டிலேருந்து நம்ம நடவு செய்கிறதுக்கு எடுத்து வைக்கும் பொழுது வேர்கள் புதிய, நம்ம எப்பயுமே ஒரு நாற்று பறித்து வைக்கும்பொழுது இந்த வேர் வந்து திரும்ப புதுசாக அந்த மண்ணில் வந்து ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கான கால அவகாசம் அதிகமாக எடுத்துக்கும். குழித்தட்டில் நடவு செய்யும் பொழுது நமக்கு வந்து எப்பயுமே வந்து ஒரு 45 நாட்களில் ஒரு காய்கள் காய்க்குதுன்னா ட்ரேயில் விட்டு நடவு பண்ணும்போது 55 நாட்கள் ஆகும். 10 நாட்கள் டிஃப்ரெண்ட்டில் நமக்கு செடிகளுடைய வளர்ச்சி இருக்கும். இந்த மாதிரி நடவு பண்ணும்பொழுது குழித்தட்டில் வந்து நமக்கு இதில் நடவு பண்ணோம்னா பராமரிப்பு செலவுகள் குறைவு, விதைகள் முளைச்சி அதை பூச்சிகள் கடிக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் இதில் இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு பாதுகாப்பான இடத்துல இதை வச்சு பாதுகாக்க முடியும். அதனால் பூச்சிகளுடைய தொந்தரவு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து இதில் பாதுகாத்துக்க முடியும் நம்மளுடைய செடிகளை. அப்போ எது பெஸ்ட்டாக இருக்குன்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் மழை, இந்த எலி, அணில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லைன்னா விதைகள் குறைவான அளவுக்கு முளைச்சாலும் நேரடியாக நடவு பண்ணுறது ஒரு சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா செடிகளுடைய வளர்ச்சி வேகமான அளவுக்கு இருக்கிறது தான் நமக்கு எப்பயுமே முக்கியம். வேகமான அளவுக்கு இருக்கக்கூடிய செடிகள் எப்பயுமே அதிக மகசூல் தரும். குழித்தட்டில் வைக்கக்கூடிய இதுக்கும் நேரடியாக விதைகள் நடவு பண்ணுறதுக்குமான மகசூலில் வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். நம்மளுடைய உழைப்பு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் இதில் வந்து குழித்தட்டில் நடவு பண்ணோம்னா ஒரு 10 டன் எடுக்கிறோன்னா நேரடியாக நடவு பண்ணுறதுல கண்டிப்பாக 11 டன்னாவது கிடைக்குன்றது தான் ஒரு உண்மையாதார்த்தமான விஷயம். ஏன்னா வேகமான இதில் குழித்தட்டில் நடவு செய்யும் பொழுது ஆணி வேர்கள்ன்றது ஒன்று ஃபார்ம் ஆகாமல் போயிடும். ஏன்னா குழித்தட்டில் ஆணி வேர் வளைஞ்சி சுற்றிக்கும். அப்போ வந்து என்னாகும், நேரடியாக நடவு பண்ணும்பொழுது ஆணி வேர் மண்ணினுடைய உழவு பண்ண ஆழம் வரைக்கும் போய் பக்க வேர்களை சைடில் பரப்பும். அப்போ வந்து அதிகமான அளவுக்கு நமக்கு மகசூல் இயல்பாக கிடைக்கும். இதில் வந்து ஆணி வேர் வந்து இந்த ட்ரேக்கள்லேயே சுற்றிக்கும். அப்போ வந்து என்ன ஆகும்னா நமக்கு ஆணி வேர் மூலியமாக போகக்கூடிய வேர்களுடைய வளர்ச்சி இது குறைவான அளவுக்கு மாற்றன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். எப்பயுமே வந்து குழித்தட்டில் நடவு செய்கிறதும் ஒரு இடத்துல பாதுகாப்பானதாக இருக்கும். இப்போ நம்ம பகுதிகளில் வந்து குழித்தட்டில் நடவு செய்கிறது தான் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நம்ம கடந்த முறை வந்து எனக்கு ஒரு 7000 ரூபாய்க்கான விதைகளை இந்த அணிலும் எலியும் எடுத்து சாப்பிட்டுருச்சு. எது எடுத்து சாப்பிட்டுன்னு தெரியல, ஆனால் ஒவ்வொரு விதையுமே கொறித்து சாப்பிட்டுருச்சு. அதனால் நம்ம இப்போ மோஸ்ட்லி வந்து நம்ம குழித்தட்டில் விட்டு நடவு செய்கிறது தான் எனக்கு பாதுகாப்பானதாக இருக்குது. ஏன்னா இங்கே விதைகளுடைய காஸ்ட் அதிகம். அப்போ அந்த விதைகளுடைய காஸ்ட்டை நம்ம பராமரிக்கணும்னா எனக்கு அந்த குழித்தட்டு தான் சிறப்பானதாக இருக்குது. குழித்தட்டுலேருந்து நடவு செய்யும் பொழுது நம்ம ஓரளவுக்கு ஒரே சீராக ஒரு தோட்டம் இருக்குன்னா குழித்தட்டில் நடவு செய்யும்போது ஒரே சீராக வந்துடும். நம்ம நேரடியாக நடவு பண்ணும்பொழுது 30 விதைகள் முளைக்கல, அப்போ அதை நம்ம திரும்ப ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணும்பொழுது அந்த டிஃப்ரெண்ட்டு நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது நம்ம நேரடியாக நடவு பண்ணது காய்கள் காய்ச்சிட்டு இருக்கோம். குழித்தட்டில் நடவு பண்ணுறது வந்து அந்த அன்ஈவனான ஒரு செடிகளை நம்ம நேரடியாக நடவு பண்ணும்பொழுது இருக்கும். இதை எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரியான செடிகளாக இருக்கும், ஒரே சைஸ் வளர்ச்சி இருக்கும். அதனால் குழித்தட்டில் நிறைய பேர் நடவு பண்ணுறது இன்றைக்கி பாரிச்சயமாக அதிகமான அளவுக்கு குழித்தட்டிலே நடவு பண்ணியிருக்காங்க. குழித்தட்டில் நடவு பண்ணும்போது விதைகளுடைய காஸ்ட்டை குறைச்சிக்க முடியுதுன்றது தான் ஒரு விஷயம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. விவசாயம் காப்போம்.